Saranagathi Deepika. இப்போ காஞ்சியை சுத்தி இருக்கக்கூடிய க்ஷேத்திரங்களை பத்தி நிறைய ஸ்தோத்திரங்கள் பாடி இருக்கார் சுவாமி. அதுல ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு தியானம். அது என்ன தியானம்? முதல்ல சரணாகதி தீபிகால இரண்டாவது ஸ்லோகத்துல ஆச்சரியமாக எப்படி உபயநாச்சிமாரோட பெருமாள் ஏழு இருக்கும் பொழுது அவரை சேவிக்கணும் அப்படிங்கறத சொல்லி கொடுக்கிறார். உபயநாச்சிமார்களோட சேர்ந்து இருக்கிற பெருமாளுக்கான தியான ஸ்லோகம் இது. இது தீப பிரகாசன் எம்பெருமானுக்குன்னு ஏற்பட்ட ஸ்லோகமாக இருந்த பொழுதிலும் எந்த இடத்துல எம்பெருமான் உபயநாச்சிமார்களோட எழுந்திருக்கானோ அங்கங்கேயெல்லாம் இந்த ஸ்லோகத்தை சேவிச்சு நம்ம எம்பெருமான வழிபட முடியும். இது என்ன ஸ்லோகம் அப்படின்னு கேட்டா, நித்யம் ஸ்ரீயா வசுதயா ச நிஷேவ்யமானம் நிர்வியாஜ நிர்பர தயா பரிதம் விபாதி வேதாந்த வேத்யமிஹ வேகவதி சமீபே தீப பிரகாஷ இதி தெய்வதமத்விதீயம். இந்த தீப பிரகாசம் தான் அத்விதீயமான தெய்வம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். சரணாகதி தீபிகா அப்படிங்கிறது திருத்தண்கால் அப்படின்னு சொல்லக்கூடிய தூப்புல் கஷேத்திரத்தின் எம்பெருமானை பத்தினதான ஸ்தோத்திரம். இவருக்கு தீப பிரகாசன் திருநாமம். இவர்தான் அன்பேரலல்டு லார்ட், அத்விதீயமானவர் அப்படின்னு விட்டார். என்ன காரணம்? சுவாமி தேசிகனே நமக்கு கொடுத்திருக்காரே, அதனால ரொம்ப அழகா பாடிட்டார் அவரே. இப்பேற்பட்டவர் எப்படி இருக்காருன்னு கேட்டா, நித்தியம் ஸ்ரீயா வசுதயாச்ச நிஷேவியமானம். ஸ்ரீன்னு சொல்லக்கூடிய பெரிய பிராட்டியாரும் வசுதான்னு சொல்லக்கூடிய பூமி பிராட்டியாரும் எப்பொழுதும் இவருக்கு பணிவிடை செய்து கொண்டே இருக்கார்களாம். நிர்வியாஜ நிர்பர தயாபரிதம் விபாதி. நிர்வியாஜ நிர்பர தயா, நிர்ஹேதுகமான கிருபை, காரணமின்றி தயை புரிவார் இவர். ஒரு காரணம், ஒரு வியாஜம் வேணும்னு கூட தேட மாட்டாராம். போனா போறதுன்னு எப்ப பார் தயை புரிஞ்சுட்டே இருப்பாராம் இந்த எம்பெருமான். அப்பேற்பட்ட ஒளி விளக்கு இவர். இவரை நாம் வழிபடுவோம் ஸ்ரீயுடனும் வசுதையுடனும் கூடியவராக அப்படின்னு சொன்னார்.